ஆர் என் ரவிக்கு வந்து பித்தம் கலங்கி போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இல்லை, அவர் எதுக்கு எடுத்தாலும் அப்படி தான் சொல்லுவார். இப்போ இந்த கடந்த ஒரு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னா, தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய நல்ல வேளை அவருக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்துன்னு வச்சுங்க, அவருக்கு ஒரே கையெழுத்து போட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா, மு க ஸ்டாலின் ஆட்சி இன்றோடு தொலைந்து விட்டதுன்னு கூட அறிவிச்சிருவார் அவர். அந்த மாதிரி ஆள். என்ன சொல்றாருன்னா, நம்ம இதுக்கு அப்புறம் வருவோம், தீவிரவாதம் தலைவிரித்தாடுகிறது தமிழ்நாட்டில், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஸ்பீக்கரை வந்து ஒரு பேட்டியில் கேட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள் அதிகமாகிட்டாங்களாமே. ஆமாம்மா, தீவிரவாதிகள் இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க, நிறைய பேர்ல ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அவர் தான் ஆர் என் ரவி அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்பாவு கரெக்டாக நச்சுன்னு அவர் சொல்லியிருக்கார். என்னென்ன இந்த ஆட்சியை அதிகாரத்தை திராவிடம் என்ற சொல் இந்தியாவிற்கு ஒரு மாற்றாக இருக்கிறது, மார்க்சியம் என்ற சொல் உலகத்திற்கு மாற்றாக இருக்கிறது. அதான் இதுல இருக்கக்கூடிய. இப்ப ரவிக்கு என்ன தெரியும்? ஏன் நீ உன்னை நாகால இருந்து விரட்டி இங்க அடிச்சாங்க? இவங்க இந்த நாக்பூர் கும்பல் இருக்கக்கூடிய அந்த அறிவு இருக்குல்ல, ரொம்ப இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும் உங்களுக்கு. விமானத்தை கண்டுபிடிச்சது யாருன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. யாருன்னு சொல்லுவாங்க? ரைட் பிரதர்ஸ். ரொம்ப எவ்வளோ காலம் ஆனாலும் மறக்காது. ஆனால் விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா என்ன சொல்லலாம், அந்த மாதிரி அது சொல்ல சொல்லிட்டு அந்தமான் சிறையிலிருந்து புல்புல் தாராவில் ஏறி வந்தார் யாரு? சாவர்கர். அப்புறம் வாத்து வந்து குளத்துல அப்படியே சுத்தி வந்ததுன்னா ஆக்சிஜன் கிடைக்கும், பிராணவாயு கிடைக்கும். இப்படிலாம் அறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அதுக்கு மேல ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானோட நடந்த அந்த சிந்தூர் இது இருக்குல்ல, அதை நிறுத்தியது யாரு? அந்த பக்கம் யாருன்னா ட்ரம்ப்னு சொல்லின்னு இருக்காரு. இவரு சாட்சாத் கிருஷ்ண பகவான் அதை நிறுத்திட்டாருன்னு. இதான் நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு இந்திய ராணுவம் எல்லாத்தையும் விளக்கிட்டு கிருஷ்ணரை கிச்சாவை கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டுன்னு வச்சுக்க, பார்டர்ல கிச்சா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்படி புத்திக்கு ஒவ்வாத கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடியவர் தான் இந்த ஆர் என் ரவி. ஏன் இந்த தேவை இருக்கு? ரவிக்கு என்ன இந்த வேலை இருக்கு? நீ யார் வீட்டு படத்துல இருக்க? பிடிஆர் பழனிவேல்ராஜனை மாத்திட்டாங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இப்போ அவரு ஒரு ஒரு இதுல இருக்காருன்னு வச்சுங்களேன், வேற ஒரு அமைச்சரா.
தகவல் தொழில்நுட்பத்தில். அவர் கரெக்டா சொன்னாரு, எழுநூறு பேருக்கு டீ வாங்கி முன்னூ அதாவது மூணு லட்சத்தி சில்லற ரூபாயில எழுநூறு பேருக்கு டீ வாங்கி கொடுத்தாலும் இந்த ஆர் என் ரவி, உனக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவாவது? ஒரு வருடத்தில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே நீ செலவு பண்ற. எதுக்கு செலவு பண்ற? யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? எழுநூறு பேருக்கு டீ, ஒரு டீ நூறு ரூபாய்னா கூட எழுபதாயிரம் ரூபாய் தான் ஆகும். இப்படி தமிழ்நாட்டோட வரி பணத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சானா எதுவுமே செய்யல. அதுக்கு மேல என்ன நடக்கிறாரோ இதான் நடக்கிற. வேல்முருகன் கரெக்டா சொன்னார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல இன்னைக்கு மகாத்மா ஜோதி பாபுலேவோட இன்னைக்கு நினைவுலா இன்னைக்கு இருபத்தெட்டு. இதே மகாராஷ்டிரா பூனாவில் சனாதானம் அம்பேத்கர் செய்ததை விட இவருக்கு கொடுமை. படிப்பதற்கே உள்ள அனுமதிக்கல ஜோதிபாபு, பள்ளியிலிருந்து விரட்டப்படுறார். என்னன்னு சொன்னா, உன்னை போன்ற ஆட்களுக்கு கல்வி ஒரு கேடா என்று மகாத்மா ஜோதிபாபுல விரட்டுறாரு. இதே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல தான் இந்தியாவில் முதல் முறையாக பெண்களுக்கென்று கல்வி, பெண்களுக்கு பெண்கள் படிக்க வேண்டும் என்று ஜோதிபா புலே ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். எனவே உனக்கு என்ன தேவை இருக்கு? இந்திரா சுதந்திர இந்திய சுதந்திரத்திற்கும் நாக்பூர் கும்பல் ஆர் எஸ் எஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்கு? உன்னுடைய தலைவன் வி டி சாவர்கர் நாதுராம் கோட்சேவுக்கு எத்தனை முறை துப்பாக்கியிலே பயிற்சி, பிர்லா மந்திர் இவரு பிரார்த்தனை செய்யக்கூடிய மகாத்மா காந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய பிர்லா மந்திருக்கு அவர் ஏற்கனவே ஜனவரி ஏழாம் தேதியே சாக வேண்டியது காந்தி. அங்க இருக்கிற கருவேல மரத்தில் எத்தனை முறை அவன் துப்பாக்கி இல்ல பயிற்சி பெற்றிருக்கான் தெரியுமா? ஏழாம் தேதி ஏறி கொல்லுவதற்கு வரும்போது இவன் கொஞ்சம் ஹைட்டு கம்மி, யாரு? நாதுராம் கோட்சே. இளைவன் அந்த சுவர் மேல அவனால ஏற முடியல, விழுந்து துப்பாக்கி இதுவாயிடுது, திரும்பி போறான். அதுக்கப்புறம் தான் ஜனவரி முப்பதாம் தேதி காந்தியை சுட்டுக் கொல்றான். சுதந்திர இந்தியாவில் முதலில் வன்முறை வன்முறையை உருவாக்கிய கூட்டம் எந்த கூட்டம்னு சொன்னா ஆர் எஸ் எஸ் கூட்டம், ஆர் என் ரவி கூட்டம், சாவர்கர் கூட்டம். ரவிக்கு தைரியம் இருந்தா உனக்கு பாலிடிக்ஸ் பிடிச்சிருக்குல்ல, பாலிடிக்ஸ் வேணும்ன்றல்ல, மார்க்சியம் வேணான்றல்ல, ஏன் பட்டோல் ரோட்ல இருக்காங்க? அது கில்பர்ட் என்ற ஒரு ஆங்கிலேயன் கட்டி கொடுத்த பில்டிங் அது. அந்த பில்டிங் விட்டு விட்டு வெளியே வா, இங்க சின்னமலையில வந்து ஏதாவது ஒரு கூலி வேலை செய்ய, இல்ல பிரதமர் கிட்ட இருந்து அவரு அவரு அதுக்கு மேல காவி கொடி ஏத்துறாரு, ஏதோ இந்தியாவை அப்படியே இந்து தேசமாக மாற்றி விட்டோம்னு சொல்றாரு. கோவாக்கு போறாரு, அங்க கொடி ஏத்துறாரு. ஒரிஜினல் ராமர் இங்க தெருவுல பிச்சைக்கார மாதிரி சுத்தின்னு இருக்கான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம. ஒரிஜினல் ராமர் அவருக்கு என்ன பண்ணியா? வா ஆர் என் ரவி, நாளைக்கு பாஜகவோட கிளை செயலாளர் மாதிரி இதே குயவர் வீதியில ஒண்ணு போட்டு செய்ய. மார்க்சியம் என்னும் செய்யினா இந்தியாவில் செஞ்சிருக்க.
கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் தலைமையிலான அரசு உலகத்தில் முதல் முதலில் இரண்டாவது பெரிய அரசாக தீவிர வறுமையை ஒழித்த ஒரே மாநிலம் இந்தியாவில் மார்க்சிய கட்சி ஆளக்கூடிய மாநிலம். உன்னுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் ஓட சொம்பு என்ன பண்ணிருக்க நீ? எங்கேயாவது நீ ஆளக்கூடிய ஒரு நகராட்சியில் ஒரு ஊராட்சியில் வறுமையை ஒழித்திருக்கிறாயா? உன்னால சொல்ல முடியுமா? உலகத்தில் மார்க்சியம் என்ன பண்ணிருக்க? நூத்தி ஐம்பது கோடி பேர் மேல் இருக்கக்கூடிய சைனாவில் வறுமை இல்லை, வடகொரியாவில் இல்ல, வியட்நாம்ல இல்ல. இன்னைக்கு ட்ரம்புக்கு எதிராக, ட்ரம்ப் உலக மேலாதிக்கத்தை நினைச்சா போற உருவாக்கம், நினைச்சா போற தடுப்புன்னு சொல்லக்கூடிய ட்ரம்புக்கு எதிராக யார் நிக்கிறது? மோடி நிக்கிறாரா? பாரதிய ஜனதா கட்சி நிக்குதா? ஆர் எஸ் எஸ் நிக்குதா? இத வரிசையா ஒரு பத்து பேரை சொல்ல. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஜன்சங் அல்லது ஆர் எஸ் எஸ் இதனை சேர்ந்த ஒரு பத்து பேரை நீ சொல்லிட்டுனா நாளைக்கே நாங்க ஒரு பத்து பேர் உங்க கட்சியில சார். விடி சாவர்கர் காட்டி கொடுத்துட்டு பதிமூணு வாட்டி முதல் முதல்ல ரொம்ப இதுவாக இருந்தவங்க சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி தான் முதல்ல பக்கம் பக்கமா ஆயினாரு. இந்துல பெரிய ஆர்டிகல் வந்தது. அப்ப ஃப்ரண்ட் லைன்ல வேற மாதிரி வந்தது. பதிமூணு பதினாலு பக்கம் எழுதி அறுபது ரூபாய்க்கு சுதந்திரம் அடையும் வரை பிரிட்டிஷ்காரங்கிட்ட நீ பென்ஷன் வாங்கின. பாம்பே, இப்ப இருக்கக்கூடிய மும்பை, மும்பையில ஒரு வீடு வாங்கின. எதுக்கு? சொந்த தாய்நாட்டை காட்டி கொடுப்பதற்காக ஒருத்தன் ஒரு உலகத்துல ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னா அது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் ஓட ஏஜென்ட் தானே நீ. நீ கவர்னரே கிடையாது. உனக்கு ஏன் அம்பேத்கர் கால வெறுப்பு வருது? அம்பேத்கர் மேல ஏன் வெறுப்பு வருதுன்னா, அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை ரெடி பண்ணாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பல ஆண்டுகள் பல நாடுகளில். இப்ப செல்போன் இருக்கு, ஏஐ இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே கேட்ட உடனே தரவுகளை கொண்டு வந்து கொட்டும். அப்ப என்ன இருந்தது? அந்த அரசியலமைப்பை பாதுகாப்பது யாருன்னு சொன்னா மதசார்பற்ற கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்டுகள். சுதந்திர போராட்டத்திலிருந்து இன்று வரை ஆர் எஸ் எஸ் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம், ஆர் எஸ் எஸ் என்ன உருவாக்குது? தோழர் கோஷம் கொடுத்தாருல தாமு கூட, சனாதனத்தை உருவாக்குது. உலகத்துல எங்கெங்க சக மனிதனை தொட்டால் தீட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உலகத்துல எங்காவது இருக்கா? வேல்முருகன் சொன்னார்ல, தலையில இருந்து பிறக்கிறான், தோல்ல இருந்து பிறக்கிறான், தொடையில இருந்து பிறக்கிறான், பாதத்திலிருந்து பிறக்கிறான். இன்னொருத்தனை வச்சிருந்தான் பஞ்சமர்னு, அவனை பார்த்தாலே பாவம் அப்படின்னு. பஞ்சமர்னு ஒண்ணு சனாதனத்துல சொல்லுது. அப்புறம் இன்னொன்னு தெரியுமா, மனுல பிராமண பெண்ணை ஒருத்த மனம் முடிக்கணும்னா, அல்லது பிராமண பெண் இறந்து விட்டால், கண்ணை கழியாமல் இறந்து விட்டால் அவள் மோட்சம் அடைய மாட்டாள். அவளோடு உடலுறவு கொள்வதற்கு ஒரு தலித்தை செத்த பணத்தோடு அவன் உடலுறவு கொள்ள வேண்டும். இது சனாதனம் சொல்லுது. ஏத்துக்குதா அந்த மனித குலம்? ரவி ஏற்றுக்கொள்கிறாரா? இதெல்லாம் எதிர்ப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். நீ அதெல்லாம் வராதுன்னு சொல்லாத. இன்றைக்கும் என்ன, மூணு நாளைக்கு முன்னாடி வந்தது இல்ல, அரிய வகை ஏழை, அவருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், அவருக்கு அதில் கோட்டால இடம் கிடைக்கல. ஆனா பிஜி எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே பிஜி போஸ்ட் கிராஜுவேட் பண்ணணும், சர்ஜனா போனோம், அவருக்கு இடம் கிடைக்கலன்னு உடனே ஒரு கோடி ரூபாய் கொடுத்து பீஸ் வாங்குறாரு. ஆனா அவர் ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய், எட்டு லட்சம் ரூபாய் அவர் வருமானமே, மொத்த வருமானம். ஆனா ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் அவரால் எப்படி கொடுக்க முடியுது? மாசத்துக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் எப்படி பீஸா கொடுக்க முடியுது? இது கேட்க கூடாதா? குடு. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பிணந்தூக்கும் பாப்பானுக்கு சவுண்டி பாப்பா இருக்கால, பிணந்தூக்குற பாப்பான் சவுண்டி பாப்பான், அவனுக்கு கொடு. சவுண்டி பாப்பானை ஆர் என் ரவி அவருடைய மாளிகையில் அனுமதிப்பாரா? சமமாக உட்கார வைப்பாரா? அல்லது இங்க இருக்கக்கூடிய சங்கர மடம், காஞ்சிபுரம் இருக்கக்கூடிய மடத்தில் சமமாக அமர்ந்து பேசிய ஒரே பெண் யார் தெரியுமா உங்களுக்கு? பெண்களை நிகரா இருக்கக்கூடாது. ஒரே பெண், கருத்து வித்தியாசம் இருக்கலாம், வேற இருக்கலாம், ஒரே பெண் யார் என்றால் ஜெயலலிதா. இதுவரையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வரையில் ஒரு பெண் நேரடியாக உட்கார்ந்ததே கிடையாது. சங்கராச்சாரியர் ஓட ஓட விரட்டினாள் ஜெயலலிதா. அந்த வகையில ஜெயலலிதா பாராட்ட. என்ன தெரியுமா சொன்னாங்க ஜெயலலிதா? உன்னுடைய சங்கர மடத்துல எல்லாத்தையும் நோண்டி எடுப்பேன் நான், எத்தனை பிணங்கள் இருக்கிறது, நீ யார் யாரை கொன்று குவித்தாய், உன்னுடைய மடத்தை நோண்டுவேன் அப்படின்னாங்க. ஆர் என் ரவி செய்வாரா? என்ன நீ பெண்களுக்கு கல்வி கிடையாது. காசியில் இருக்கக்கூடிய கோயில் தெரியுமா? பிராமண பெண்கள் மொட்டை அடிக்கப்பட்டு கணவனை இழந்தால் அல்லது கைப்பெண்ணாக இருந்தால் காசில கொண்டு போய் விடணும். நீங்க அது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா காசில ஏராளமான குழந்தைகள் சுற்றி திரியும். விதவிக்கு எப்படிடா குழந்தை பிறக்கும்? சதிராட்டம் ஆடக்கூடிய பரதநாட்டியம் எங்கிருந்து வந்தது? சதிராட்டம் யாருடைய ஆட்டம்? அந்த குழந்தைகள் யாருடைய குழந்தைகள்? இப்பேற்பட்ட கேடு கெட்ட ஆரிய கூட்டம், ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த நாட்டுக்கு பிராமணியம் மிகப்பெரிய கேடு. பிராமணர்கள் அல்ல, பிராமணியம் மிகப்பெரிய கேடு. அதான் மார்க்சிஸ்ட் சொல்லுது. எனவே உன்னுடைய மூலக்கருவை ஒழிப்பதற்கு மார்க்சிஸ்டுகள் தயங்க மாட்டார்கள். நீ மிஞ்சி போனினா நீ வெளியவே வரமாட்டே இங்கிருந்து. சென்னையில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் ஒன்று திரண்டு தலைமை அறிவித்தால் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.